வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த டங்ஸ்டன் சுரங்கம்னு ஒன்று வந்து மதுரையில் கனிம வளத்துக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்தோன்னே மதுரையில் அது வந்து கிராமத்து பக்கமெல்லாம் இந்த மாதிரி வாழ்வாதாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்கிறாரு, பண்ணுறாரு, ரைட்டு. அதே இது இந்த மலை பெரிய பெரிய மலையை குடையிறது ஜல்லிக்கு, இல்லை மண் எடுத்ததுக்கு தான் ட்ரோன் போட்டு அந்த ஐஐடியோடைய ஆசிரியர்கள் இன்டலெக்சுவல் மெம்பர்லாம் வச்சு கணக்கெடுத்தால எத்தனையோ கியூபிக் அடி நோண்டிட்டாங்கன்னு சொல்லியிருக்கு இல்லையா? துரைமுருகன் சம்பாதிச்சிட்டாரு, இதெல்லாம் இருக்கு. இது மட்டும் கனிம வளம் இல்லையா? இதனால் அடுத்த சந்ததியினருக்கு குடிக்க தண்ணி கிடைக்குமா? இது கனிம வளம் தானே. அப்போ உனக்கு ஒரு நியாயம், அது வாழ்வாதாரம், அது இண்டஸ்ட்ரி வைக்கிறேன்றாங்க பக்கத்தில், அப்போ மட்டும் இந்த சொல்ல தெரியுதே. அதே மாதிரி தானே இதுவும். அதில் எங்கே போச்சு புத்தி? இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸு கேட்பாங்கல்ல. அவன் கேரளாக்காரனால விவரமாக இருக்கான், இங்கேருந்து வாங்கிக்கிறான் மண், நீ ஏச்சி விலைக்கு கொடுக்குற, கடத்தல் தான் அது பேர். அப்போ அந்த மண்ணுக்கு தானே தண்ணி சீரோட ஓடும் இருக்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த ஆற்றுல போய் எடுத்துகிட்டு வந்து எங்கே போய் எதிர்கால சந்தை தண்ணி வரும் இருக்கும். அப்போ இப்போ எப்படி சம்பாதிக்க முடியும் அதில் பார்க்குறேன். அதே தானே இதுக்கு அதுக்கு இது வந்து தொழிற்சாலை வருதுங்கிறான். அப்போ இது சொல்ல தெரியும் போது ஒரு முரண்பாடாக இருக்குது. சரி, அப்புறம் இந்த கஸ்தூரிட்ட கூட கேட்குறாங்க, இந்த திங்கக்கிழமை இயரிங் வருது கோர்ட்டில், அந்த நாயுடு சமூகத்தை பேசிட்டா அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்து போய் பிடிச்சாங்க. இதே இந்த கிறிஸ்துவர் பேரில் இருக்கிற இசைவாணிங்கிறது சபரிமலை ஐயப்ப கரெக்டாக விட்றான். அந்த ரஞ்சித் குமார் அவங்க கன்வெர்ட் கிறிஸ்டின் என்னன்னு தெரில, அந்த டைரக்டர். ஏன்னா அந்த ரஞ்சித்தை என்னமோ அந்த நபர் தான் என்னமோ தலித்துகளுக்கு பெரிய தலைவர் மாதிரி இந்த மாதிரி குரூப் டீம் சேர்ந்து இந்த மாதிரி இந்துக்கள் புண்படுற மாதிரி வெளியிடுறாங்களே. ஏன் இதே முஸ்லீம் கிறிஸ்டின் சம்மந்தப்பட்டது ஏதாவது போட வேண்டியதுன்னு போட்டிருக்கட்டும் பார்க்கலாம். ஸோ இழிச்ச வயதாக இந்துக்கள் பற்றி பேசுகிறதோ இந்து கோயில் அட்டூழியம் நடக்கிறதோ கண்டுக்கிறதில்ல. மாறா வேறு மதத்தினது விரைவாக நடவடிக்கை எடுக்குது இந்த அரசாங்கம். அதில் வந்து இப்போ புரிஞ்சுக்கலாம் இந்துக்கள் நிலைப்பாடு என்னன்னு சொல்லி கஸ்தூரி சொல்கிறாங்க. ரொம்ப பேச முடியல, நான் திங்காம ஏறி வருதுன்ற மாதிரி சொல்லிட்டோம். ஒன்றும் இல்லை, இப்போது தூத்துக்குடி பக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு 10 ஏக்கர் அந்த மாதிரி இருக்குன்னா அதில் வந்து இந்த திமுக அரசில் உள்ள நபர் தான் வந்து அதை நான் விவசாயம் ஏதோ கேழ்வரகு ஏதோ போட போகிறேன்னு சொல்லி எடுத்து அதில் கடையெல்லாம் கட்டி அப்புறம் ஏதோ வேறு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி அறநிலைத்துறையை அதை வந்து சீஸ் பண்ணுறாங்க. இதுதான் இது ஒரு உதாரணம். இது காலங்காலம் 50 வருஷமாக எத்தனை போயிருக்கு, எத்தனை அதில் பிளாட் போட்டு வீடு கட்டியிருக்கானுங்க, என்னென்ன மூலமாரித்தனம் ஆயிருக்கு. ரெண்டு திராவிடம் தான். அப்போ எத்தனையோ 5 லட்சம் ஏக்கர் இருந்ததுன்னா அது 1.5 லட்சம் 1.25 லட்சம் ஏக்கர் சுருங்குது அப்படின்னா அதெல்லாம் என்ன ஆச்சு? கேள்விக்குறி தானே. யாரோ எழுதி கொடுத்து கோயிலுக்கு. இப்போ ரயில்வே துறைக்கெல்லாம் அடுத்த நிலையில் 8 லட்சம் ஏக்கர் மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வர அளவுக்கு வக்பு வாரிய சொல் அது வந்து சும்மா ஓரலாக சொன்னாலே வந்துடும். அதுக்கு தான் சட்டம். அது அடுத்த வருஷத்துக்குள்ளே பாஸ் ஆகும் ரெகுலைஸ் பண்ணுறதுக்கு வக்பு வாரிய சட்டம். இந்த இது சும்மா ஓரலாக இந்த இடம் இந்த சொன்னு எடுத்துக்கிற மாதிரிலாம் கூடி இது எல்லாமே சொல்கிறாங்க இல்லையா? அப்போ மூணாவது அவ்வளோ இருக்க வேண்டியதான். அது என்ன எப்படி அது ரெகுலரைஸ் ஆனது யாருது என்னன்னு தெரியும். இப்போ கூட எங்கள் இடையில ஒரு திருச்சி பக்கத்தில் கோயில் இது வந்து எங்களை கேட்காம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்புறம் எச் ராஜா போன கதையெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அது வக்பு பேஸ்டு அவங்ககிட்ட போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும். என்னது அதாவது இதெல்லாம் இப்போ வந்த மதம். காலங்காலமாக இருக்கிற இந்து கோயில் வந்து எப்படி வந்தது வக்புக்கு கேள்வி வருதில்ல. அடுத்து பல்லடத்தில் ஒரு கடந்த ஆண்டு தான் ஒரு 5 பேரை 23 செப்டம்பரில் கள்ளக்கிணறில் குமாரி எங்கே தோட்டத்தை குடிச்சிட்டு இருக்கான்னு கேட்டதுக்கு வந்து ஒரு 5 பேர், தாய் பெரியப்பா மகன் இப்படி 5 பேரை கொலை பண்ணாங்க. அது தாக்கல் அந்த 5 பேரையும் இப்போ விசாரணை பண்ணி தண்டனைக்கு இப்போ தான் வழங்கியிருக்கு. அதுக்குள்ளே இன்னும் ஒரு அப்பா அம்மா பையன் கோவையிலேருந்து வேலை செய்கிற பையன் போயிருக்கும்போது நைட்டில் 2 மணி அது இன்னும் என்ன கோணத்தில் விசாரிக்க ஆரம்பிக்கும். இப்போ தான் இப்போ நடந்து ஒரு போன ஆண்டு நடந்திருக்கு. அதே படத்தில் மறுபடியும் ஒரு சம்பவம் நடக்குது. அது பெரிய தோட்டத்தில் வீட்டில் எதுக்காகன்னு இன்னும் பல கோணங்களை விசாரிக்க வேண்டிய எங்கள் போலீஸ் தரப்பில். இதுக்கு அண்ணாமலை மாநில அரசின் முழு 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 முதற் பணியான சட்ட ஒழுங்கை காக்க இயலாத திமுக அரசால் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குறிதான். எதிர்க்கட்சியினரையும் அரசு விமர்சிப்பதையும் கைது செய்ய மட்டுமே போலீஸ் துறை பயன்படுத்தாமல் ஏதாவது பேசிட்டா போதும் கருணாநிதி இந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் போலீஸு. அப்புறம் இந்த மாதிரி கஸ்தூரி பேசுனதுக்கு என்ன வேறு எதுவும் மெயினானது காணும். அந்த தும்பை விட்டு வாழை பிடிக்கிறது இல்லையா, இந்த சின்ன விஷயத்துக்கு தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. வேறு மெயினை விட்டுறோம், மெயின் சப்ஜெக்ட் விட்டுறோம். அதான் திராவிட மாடல். இப்போ பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராம்தாஸ். அது ஏதோ அதானி கேள்வி கட்டத்துக்கு சொன்னார் வேலை இல்லைன்னு. இவங்களுக்கு வேலையே இல்லாமல் இருந்தால் தான் மக்களுக்கு நல்லது வருங்காலத்தில். அதுதான் உண்மை. வேலை இல்லாமல்னா திமுக ஆட்சியில் வராமல். இப்போ மக்கள் துயரம் எதையும் புரிந்து கொள்ளாமல் தமிழக மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர் என்பதையே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் முதல்வர். இப்படி சொல்கிறாரு, யாராவது சொல்லியிருக்கிறத சொல்கிறாரா? அவருக்கு ஒன்றும் தெரியலையா? அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கல்ல. அச்சமின்றி நிம்மதியாக வாழ அரசு நடவடிக்கை எடுக்கணுன்ற. அதாவது மக்கள் ஓட்டு போட்டு தலைவராக இருக்காருன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களுக்கு மோடி இப்போ வந்து அறிஞ்சு செய்கிறாரு. மூணாவது ட்ரிப் வந்துட்டார் அப்படிங்கும்போது எரிச்சல். அது அவரே சொல்கிறாரு. இந்த ராகுல் காந்தி ஆட்களுக்கெல்லாம் இப்போ சாதாரண நபர் வந்தால் பிடிக்காது, எரிச்சல். அதனால தான் அதானி இதானிங்க இப்போ பார்லிமெண்ட்டே கூட்டத்தொடரே நடக்க விடாமல் டிஎம்கே உட்பட செஞ்சிட்ருக்கான். அதில் வந்து இப்போது அது சிஸ்டர் வேறு வயநாட்டில் இவர் ரெண்டு இடத்துல நின்று ஒன்று ரிசைன் பண்ணி சிஸ்டர் வேறு வந்துட்டாப்படி. சிஸ்டர் வந்து என்ன பண்ண போகிறா? அப்படி சும்மா அப்படி நடவட பவனை மாதிரி பண்ணிக்கலாம், இந்திரா காந்தி மாதிரி. வேறு என்ன பண்ண முடியும்? ஸோ இவங்க வந்து ஏதோ ஒன்றா அங்கே போய் அமெரிக்காவில் வந்து சொல்லி அது மூலிமா இங்கே பிரச்சனையை கிளப்புறது, இந்த மாதிரி தான் பண்ண முடியுது குறைஞ்சபட்சம் காங்கிரஸ்னால. வேறு ஒன்றும் இல்லை. அதனால் எரிச்சல் மூணாவது ட்ரிப் வந்துட்டார் என்ன, அப்போ அது செய்கிறார் விஷயங்கள். அந்த மாதிரி தலைவராக இருக்கணும். மாறா இந்த ஒப்பிட்டு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஒன்று உப்பு சப்பு இல்லாததுக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு நடவடிக்கை எடுத்துகிட்டு மெயின் ஸ்ட்ரீமை மெயினாக உள்ளதெல்லாம் விட்டுட்டு மீடியா கையில் வச்சுட்டு எத்தனை நாள் ஓட்ட முடியும்? அதுதான். ஸோ மக்கள் விரோதம், இந்து விரோதம், எச்ராஜ் சொன்ன மாதிரி. அதுலேருந்து மாறணும். நம்ம தான் மாறணும், அவங்க மாற மாட்டாங்க, நம்ம மாறணும். அதுக்கு மாறணும் ஓட்டு பெட்டி தான் உங்களுக்கு. அது இல்லாமல் அது இது சொல்லி பிரயோஜனமே இல்லை. பார்ப்போம். நன்றி.